வேணா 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 காசு கொடுத்து படிக்க வேணா, எங்கும் இருக்கும் பள்ளிக்கூடம் அது நம்ம அரசு பள்ளிக்கூடம். வேணா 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 காசு கொடுத்து படிக்க வேணா, எங்கும் இருக்கும் பள்ளிக்கூடம் அது நம்ம அரசு பள்ளிக்கூடம். காற்றோட்டமும் சுத்தமான கழிப்பிடமும் கொண்டிருக்கும் நம்ம அரசு பள்ளியில அட சேர்ப்போம் நமது பிள்ளைகளை. காணொலியும் கணினியிலும் நல்ல அறிவை வளர்த்திடுமே நம்ம அரசு பள்ளியில அட சேர்ப்போம் நமது பிள்ளைகளை. விலையில்லா கல்விதனை எப்போது வழங்கிடுமே நம்ம அரசு பள்ளியில அட சேர்ப்போம் நமது பிள்ளைகளை. படிப்பதற்கு பணம் கொடுத்து மடிக்கணினி தான் கொடுக்கும் நம்ம அரசு பள்ளியில அட சேர்ப்போம் நமது பிள்ளைகளை.
பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நீங்கள் தினம் தினம் வியர்வை சிந்திய பணத்தை செலவு செய்து உங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டாம். இதோ அனைத்து வசதிகளுடன் இயங்கும் அரசு பள்ளியில் உங்கள் பிள்ளைகளை சேருங்கள். ஆங்கிலம் என்பது ஒரு மொழிதான், அது அறிவல்ல. அதற்காக நீங்கள் எதையும் விரயம் செய்ய வேண்டாம். ஆகவே சேருங்கள் உங்கள் பிள்ளைகளை அரசு பள்ளிக்கூடத்தில். விலையில்லா கல்வியை பெற்றிடுங்கள், விரைந்திடுங்கள்.
வேணா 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 காசு கொடுத்து படிக்க வேணா, கலங்க வேணா, எல்லோரும் வளர்ந்திடவே நம்ம அரசு பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் பிள்ளைகளை சேர்ப்போமே.